ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஊர் சைடெல்லாம் இந்த மாதிரி கார்த்திகை தீபம் அன்னைக்கு கதவு ஜன்னல் எல்லாத்துலேயுமே நாங்கள் இந்த மாதிரி பூக்கோலம் போடுவோம். யார் ஊர்லெல்லாம் இப்படி பூக்கோலம் போடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா 6 மணிக்கு வெளியே வாசல்ல இருந்து அப்படியே விளக்கேற்றிட்டு வந்து, இது வந்து எங்கள் ஹவுஸ் ஓனர் வீடு. அவங்க வீட்டில் யாரும் இல்லை. அவங்க வீட்டு வாசல் ஃபுல்லாக விளக்கேற்றிட்டு அப்புறம் அப்படியே மாடிக்கு போகிற மாடிப்படி ஃபுல்லாகவே விளக்கேற்றி வச்சேன். விளக்கேற்றிட்டு இது பார்த்திங்கன்னா துளசி செடி, துளசி செடியிலையும் விளக்கேற்றி வச்சேன். அப்புறம் சைடு வந்து 2 சுவர் இருந்தது, அதுலேயும் விளக்கேற்றி வச்சுட்டு அப்படியே எங்கள் வீட்டு வாசலில் கோலம் போட்டிருந்தேன். கோலம் ஃபுல்லாக விளக்கேற்றிட்டு எல்லாமே அப்புறம் அப்படியே சாமிக்கெல்லாம் விளக்கேற்றி வச்சு திருப்தியாக ரொம்ப சந்தோஷமாக சாமி கும்பிட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து பனை ஓலை கொழுக்கட்டை. இது தூத்துக்குடி திருநெல்வேலி மாவட்டத்துலலாம் எல்லார் வீட்லேயுமே கார்த்திகை தீபம் அன்னைக்கு செய்வாங்க. கொழுக்கட்டை செஞ்சு சாமி கும்பிட்டு பக்கத்தில் இருக்கவங்களுக்கெல்லாம் 1 2 கொடுத்துட்டு நாங்களும் சாப்பிட்டோம். யார் வீட்டிலலாம் பனை ஓலை கொழுக்கட்டை செஞ்சீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் சொல்லுங்கள். Thank you.